சிவகங்கை மறைமாவட்ட ஆயர் மேதகு ஆயர் ஆனந்தம் தலைமையில் அருட்பணியாளர்கள் இணைந்து நிறைவேற்றிய சிறப்பு திருப்பலியில் தமிழகத்தின் பல்வேறு மறைமாவட்டங்களிலிருந்து வந்திருந்த மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட இறை மக்களும் நூற்றுக்கும் மேற்பட்ட அருள் சகோதரிகளும் கலந்து கொண்டனர். சருகணி தேவாலயத்தின் இறைமக்கள் தங்களின் நேசத்தந்தை என்று போற்றப்படும் இறை ஊழியர் லெவே அவர்களின் உருவப்படத்தை தாங்கிய சப்பரம் வீதிகளில் ஊர்வலமாக எடுத்து சென்று அவரது பரிந்துரை வழியாக இறை ஆசிரை மன்றாடினர். இறுதியாக அனைத்து மதங்களையும் சார்ந்தோர் வழங்கிய காணிக்கைகளை கொண்டு ஏற்பாடு செய்யப்பட்ட உணவு அனைவருக்கும் வழங்கப்பட்டது. பிற மத மக்களும் சமபந்தி விருந்தில் கலந்து கொண்டனர். தந்தை லெவே அவர்கள் ஏழைகளுக்கு உணவு வழங்கிய நற்பண்பை நினைவுகூரும் வகையில் கடந்த ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகளாக அவரது மறைவின் நினைவு நாளில் அன்னதானம் எல்லோருக்கும் வழங்கப்படுகிறது. அருட்தந்தை லூயி மரிய லெவே ஆறு ஏப்ரல் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு அன்று பிரான்ஸ் நாட்டிலுள்ள ரென் மறை மாவட்டத்தில் உள்ள இலாலி என்ற ஊரில் பிறந்தவர். இவர் இயேசு சபை குருவானவர். பதிமூன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் குருவாக அருட்பொழிவு பெற்று சருகணி திருச்சபையின் அருட்தந்தையாக பணியாற்றி திருச்சபை மக்களுக்கு சேவையாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணில் உயிர் பிரியும் வரை சருகணியில் ஆன்மீக குருவாகவும் பணியாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இறை ஊழியர் லெவே.
நம் வாழ்வின் முதன்மை ஆசிரியர் அருட்தந்தை ராஜசேகரன் அவர்கள் பெற்றுக் கொள்கின்றார்கள். மூன்றாவது பிரதியை பங்கு தந்தையாகிய நான் பெற்றுக் கொள்கின்றேன். குழுவினர், அனைத்து பத்திரிகை நண்பர்கள், இந்த பணிகள் எல்லாம் சிறப்பாக நடைபெற உழைத்து
லெவே தந்தையுடைய அன்பு பக்தர்களே, இப்பொழுது தந்தையருடைய தேர்பவனி நடைபெறுகின்றது.
தொடர்ந்து.
ஆவியே, தூய ஆவியே, வாரும் ஆவியே, தூய ஆவியே, வாரும் ஆவியே, தூய ஐயா, என் சுவாசமான என் தங்கிடும் ஐயா.
பிரான்ஸ் நாட்டில் ரென் மறை மாவட்டத்தில் லியேல் என்ற தூய பிரான்சிஸ் சவேரியார் பள்ளியில் நான்கு ஆண்டுகள் பயிர் சேவை பணி செய்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். டார்ஜிலிங் மாவட்டம் கர்சியாங் தூய மரிய.